Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகும் என்பது மாதிரியான உருவான ஒரு தோற்றம் சட்டுன்னு உடைஞ்சு பாஜகவுடன் கூட்டணியை இறுதி செய்ய போறாங்க பாமக. பாமக கட்சியா அதிமுக கோட்டை விட்டது எப்படி என்பது பற்றி சில பிரத்யேக தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது பற்றி பார்க்கலாம் வாங்க. அதிமுக கூட்டணிக்குள்ள பாமகவை இழுக்க முன்னாள் அமைச்சர் சண்முகத்தை தைலாபுரம் தோட்டத்துக்கு அனுப்பி வச்சாரு எடப்பாடி. முதல் சந்திப்பிலேயே 15 லோக்சபா பிளஸ் ஒரு ராஜ்யசபா அப்படின்னு சொன்னாரு ராமதாஸ். இந்த டீலை எடப்பாடி அப்போது ஏற்கல. தொடர்ந்து நடந்த மறைமுக பேச்சுவார்த்தையில 5+1 அல்லது 8 லோக்சபா என்பதை எடப்பாடி முன்னிறுத்தினார். மேலும் தேர்தல் செலவுகளுக்கும் கூட பாமக தரப்பிடம் நேரடியாக பணம் தரப்படாது, அதிமுகவே பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல ராமதாஸ் முரண்பட்டாரு. இதனை அடுத்து தேர்தல் செலவுகளுக்கான தொகையை நாங்க நேரடியாகவே பாமகவிடம் தந்து விடுகிறோம் அப்படின்னு வேற உறுதி கொடுத்திருக்காங்க. இந்த கண்டிஷன் ஓகேயான நிலையில தான் ஷீட் ஷேரிங்கு தொடங்குச்சு. அப்போது எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சிக்காரர்கள் இதை ஏற்க மாட்டாங்க, அதனால ராஜ்யசபாவை கேட்டு மட்டும் சங்கடப்படுத்தாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லி இருந்திருக்காரு. இதை பிராக்டிக்கலா உணர்ந்த ராமதாஸ், அப்படின்னா 9 லோக்சபா சீட் கொடுங்க, சட்டமன்ற தேர்தலில் 40 இடங்கள் பாமகவுக்கு தர வேண்டும், இதற்கு இப்போதே ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமகவுடைய இந்த எதிர்பார்ப்பை எடப்பாடியிடம் சொல்ல தலையை இடது வலதா ஆட்டி ஸ்ட்ரிக்டா மறுப்பு தெரிவிச்சாரு எடப்பாடி. சட்டமன்ற தேர்தலில் 40 இடங்கள், அதுவும் இப்போதே உடன்பாடு என்பதை கேட்டு எடப்பாடியும் சீனியர்களும் உடன்பட மறுத்துட்டாங்க. அதே சமயம் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி தொடரும் அப்படிங்கிறதுக்கு ஒப்பந்தம் போட ரெடி, ஆனா எண்ணிக்கையை இப்போதே முடிவு செய்து ஒப்பந்தம் போட முடியாது அப்படின்னு சொல்லி அதற்கான காரணங்களையும் தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு பாமக தரப்பிடமிருந்து பதிலே வரல. அதிமுகவும் அப்போது அதை பத்தி கவலைப்படல. இதனாலதான் அதிமுக பாமக கூட்டணி உருவாகவில்லை அப்படின்னு சொல்றாங்க அதிமுகவினர். இந்த நிலையில பாஜக பாமக கூட்டணி இறுதி செய்யப்பட இருக்கு அப்படிங்கிற தகவல்களை அடுத்து சட்டமன்ற தேர்தலுக்குமான இடங்களையும் கூட இப்போதே ஒப்பந்தம் போட்டுக் கொள்ளலாம், அதிமுகவுக்கு வாருங்கள் அப்படின்னுட்டு ராமதாஸ் கிட்ட சண்முகத்தை பேச வச்சிருக்காரு எடப்பாடி. ஆனா எந்த கட்சியுடன் கூட்டணி என்கின்ற முடிவை அன்புமணியிடம் விட்டுவிட்டேன், அவர் பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறத இறுதி செய்ய இருக்கிறாரு, நீங்கள் அப்போது வாய்ப்பை மறுத்துவிட்டு இப்போது கூப்பிட்டால் எப்படி அப்படின்னுட்டு சண்முகத்திடம் ஆதங்கப்பட்டிருக்காரு ராமதாஸ் அவர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.